இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெறும் சனி பெயர்ச்சி நாள் சிக்கல்கள் வந்து இந்த நாலு ராசிக்கும் தாங்க. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அந்த ராசிக்காரவங்க செய்யக்கூடிய செயல்களில் கவனமாக இருந்துட்டாலே அவங்க பல பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முடியுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Tamil Astro channel. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் மூலிமா தெரியப்படுத்துங்க. அப்போ தான் இதே மாதிரி வீடியோவை அடுத்தடுத்து உங்களுக்காக கொடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக கிரகங்களில் ரொம்ப மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய கிரகம் வந்து இந்த சனி கிரகம் தானுங்க. இது காரணமாக ஒருவரோட ராசியில சனி பகவான் பெயர்ச்சியாக சுமார் இரண்டரை ஆண்டு எடுத்துக்கொள்ளுதான். இந்த பெயர்ச்சியின் போது சில ராசிக்காரவங்களுக்கு நன்மைகளை வழங்குவார், சில ராசிக்காரவங்களுக்கு தீமையை வழங்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. அந்த ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சியினால சிக்கலான பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய நாலு ராசிகள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் ராசியா வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரவங்க. கடக ராசிக்காரவங்களுக்கு இந்த பயிற்சியின் போது சனி பகவான் எட்டாம் வீட்டிற்கு பயணம் செய்ய போறாருங்க. அதனால இது உங்களுக்கு அஷ்டமத்து சனிக்காலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால உங்களை சனி பகவான் ரொம்ப ஆட்டி படைக்க இருக்காரு. குறிப்பா எட்டாம் வீட்டுல பயணம் செய்யும் போது ராஜயோகத்தையும் எட்டாம் வீட்டுல அமரும் போது சில துன்பங்களையுமே தருவாருங்க. நீங்க பணிபுரியும் இடத்துல கடினமா உழைச்சா மட்டும்தான் நல்ல பலன்கள் பெற முடியும். மற்றவங்களுக்கு கடனா கொடுக்கும் பணத்தை திரும்ப பெறுவதில் அதிக தாமதம் ஏற்படுங்க. இந்த பயிற்சியினால கணவன் மனைவி உறவுக்குள்ள அடிக்கடி சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. அடுத்ததா சிம்ம ராசிக்காரவங்க. சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த பயிற்சியின் போது ஏழாம் வீட்டில் பயணம் செய்ய இருக்காரு. இந்த பயிற்சியினால சிம்ம ராசிக்காரவங்க தினமுமே வாழ்க்கையில சில சிக்கல் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குங்க. காதல் செய்யும் நபர்களா இருந்தீங்கன்னா உங்க உறவுல சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுங்க. இந்த காலங்கள்ல நீங்க உங்க துணையின் உடல் நலத்துல அதிக கவனம் செலுத்தணுங்க. இந்த நேரத்துல ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு கீழ் பணிபுரியும் ஊழியர்களோட எந்த ஒரு பிரச்சனையும் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க.
அடுத்ததா விருச்சிக ராசிக்காரவங்கங்க. இந்த விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு சனி பகவான் இந்த பயிற்சியின் போது மூணாம் நாலாம் வீட்டில் பயணம் செய்ய உள்ளாரு. இதனால உங்க வீட்டில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. வீட்டில் உள்ளவங்களோட ஒற்றுமையா இருக்கிறது நல்லதுங்க. உங்க தாயின் உடல் நலன்ல அதிக கவனம் செலுத்தணுங்க. உங்க வீட்டில் திருட்டு போக வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் இந்த காலத்துல உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்ததா நான்காவது ராசி யாருன்னா மீன ராசிக்காரவங்க. இந்த பயிற்சியின் போது சனி பகவான் மீன ராசிக்காரவங்களுக்கு பதினொன்னாம் மற்றும் பன்னெண்டாம் வீட்டில் பயணம் செய்ய உள்ளாரு. அதனால இந்த பயிற்சி உங்களுக்கு வீண் செலவுகள், விரயங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குங்க. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இந்த நேரம் உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்காது. குறிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிக பண பற்றாக்குறை ஏற்படுங்க. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வருங்க. அரசு பணியாளராக தயாராகும் நபர்களுக்கு இந்த காலம் கொஞ்சம் சவாலான காலமாகவே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த உங்க நல்ல மனதுக்கு மிக்க நன்றிங்க.